மின் பகிர்மான வட்ட கிளையின் பொதுக்குழு கூட்டம் திருப்பத்தூர் சாலையில் உள்ள தனியார் மகாலில் நடைபெற்றது. Tamil Nadu electricity board employees federation Sivaganga மின் பகிர்மான வட்ட கிளையின் சார்பில் சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயில் எதிரே உள்ள தனியார் மகாலில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு திட்ட தலைவர் சத்தையா தலைமை தாங்கினார். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் ஈட்டிய விடுப்பு SLS பணமாக்கும் முறையை திரும்ப அளித்திட வேண்டும், புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதியம் அளித்திட வேண்டும், ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை கைவிட வேண்டும், 56,000 காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், ஒப்பந்த தொழிலாளர்களை நிரந்தரம் செய்து வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் சுப்பிரமணியன், ஆனந்த், செல்வன், காளிமுத்தன், வீரசேகர், மணிகண்டன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் இன்று மாலை சுமார் 5 மணி வரை கலந்து கொண்டனர்.
தட்டி கேட்கவும் அதே வாரியம் நமது
வசூல் பண்றதா இருக்கட்டும், மற்ற விஷயமா இருக்கட்டும், பொருளாளர் வந்து அவர், திட்ட செயலாளர், திட்ட பொருளாளர், இவர்கள் மூவரையும்
தனக்கு வருவாய் மேற்பார்வை பதவி உயர்வு உடனே வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்ததின் பலனாக இன்று வருவாய் மேற்பார்வையாளராக பதவி உயர்விலே நம்முடைய வீர்முருகன் அவர்களை அன்போடு வரவேற்கின்றேன். நம்முடைய தொழிற்சங்கம் எடுத்த முயற்சியிலே இதுவரை தோல்வி கண்டது.
ஃபெடரேஷனுடைய சிவகங்கை மின் பகிர்மான வட்ட கிளையினுடைய எம்ப்ளாயிஸ் ஃபெடரேஷனுடைய திட்ட பொதுக்குழுக்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அநேகமாக எல்லா பொதுக்குழு கூட்டங்களிலும், குறிப்பாக சிவகங்கை பொதுக்குழு கூட்டத்தினுடைய தீர்மானமாக அல்லது கோரிக்கையாக என்று சொன்னால், 60,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். குறிப்பாக ஒப்பந்த தொழிலாளர்கள் பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டும். ஒப்பந்த பணியாளர்களை நிரந்தரப்படுத்தப்பட வேண்டும். 5000 கேங்மேன் தேர்வு செய்யப்பட்டவர்களை தேர்வு செய்ய வேண்டும். கேங்மேன் பணியாளர்கள் சொந்த மாவட்டங்களுக்கு 10% மாறுதல் உத்தரவு வழங்கினோம் என்று வாரியம் சொல்லியிருக்கின்றது. ஆனால் நாம் அனைவருக்குமே சொந்த மாவட்டம் வழங்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு கள உதவியாளராக பணிமாற்றம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் வைத்திருக்கின்றோம். அசஸ்மெண்ட்டை பொறுத்தளவில் அடிப்படை காலி பணியிடங்களை நிரப்பாமல் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்காது என்ற நிலையிலே அடிப்படை காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது.